ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைத்து சகோதரிகள் அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்களுங்க. இன்றைக்கி வந்து மகளிர் தினம், நமக்கான தினம். இன்று இன்றைக்கி வந்து ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருங்க. இன்ன இன்றைக்கி ஃபுல்லுமே பார்த்திங்கன்னா எந்த ஒரு டென்ஷன் எடுத்துக்காதீங்க, ஹாப்பியாக இருங்க. ஏன்னா நமக்கான தினம் மகளிர் மார்ச் வந்து எட்டாம் தேதி வந்து மகளிர் தினம், மகளிர்களுக்கான தினம். இன்றைக்கி வந்து ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. இந்த ஒரு மகளிர் தினத்தில் வந்து நான் வந்து என்ன சொல்லிக்கிற விரும்புகிறேன்னா, நம்ம ஏதோ பிறந்தோம், ஏதோ வளர்ந்தோம், இருந்தோம், போனோம் அப்படின்னு இல்லாமல் நம்ம நமக்குள்ளே நான் நமக்கு வந்து என்ன தோணுதோ, நம்ம மைண்டுக்கு என்ன தோணுதோ, நமக்குன்னு ஒன்று ஒரு விஷயங்கள் வந்து தோணும்ல, நம்ம இதை பண்ணணும், இதை செய்யணும் அப்படின்னு நமக்கு வந்து தோணும். ஆனால் அது அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நமக்கு ஏற்பட்டுச்சுனாக்க அந்த மாதிரி செய்யுங்க, தைரியமாக இறங்கி செய்யுங்க. எதுக்கு வந்து எதுக்கு வந்து யோசிக்காமல் போல்ட்டாக செய்யுங்க. எல்லா துறையிலையுமே வந்து பெண்கள் இருக்காங்க. பெண்கள் நினச்சா எதை வேணாலும் வந்து நம்ம ஜெயிக்கலாம். அந்த மாதிரி தான் எனக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கை வந்துச்சு. நான் விளையாட்டாக ஆரம்பித்தது இந்த மாடித்தோட்டம் இன்றைக்கி பார்த்திங்கன்னா மாடித்தோட்டம் வந்து ரொம்ப சக்ஸஸாக இருக்குது. அதனால் வந்து என்னோடய எனக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து நிறையா சகோதரிகள் வந்து எனக்கு கிடச்சிருக்காங்க. சொந்த பந்தத்தை தாண்டியும் நம் என்னுடைய சொந்த பந்தத்தையும் தாண்டியும் நிறைய நண்பர்கள் வந்து எனக்காக இருக்காங்க. நிறைய சகோதரிகள் வந்து எனக்கு இருக்காங்க. அதில் வந்து ஒ ஒவ்வொருத்தரும் வந்து எனக்கு வந்துட்டு ஆறுதலாகவும் இருக்காங்க. ஒரு சி ஒரு சில சிஸ்டர் வந்து ஒரு அட்வைஸும் சொல்லுவாங்க. சிஸ்டர் இப்படி இருங்க, அப்படி இருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு அதை தான் நான் எனக்கு எனக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷமாக நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம ஒரு விளையாட்டாக ஆரம்பித்தது பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்துட்டு ரெண்டாயிரத்தி இரநூறு சொந்தங்களை கடந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து போயிட்டுருக்காங்க. அதில் பார்த்திங்கன்னா அதில் வந்து முக்கியமான வந்து விதை பகிர்வும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். விதை பகிர்வு வந்து அது எனக்கு மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது, ஹாப்பியாக இருக்குது. அதனால் மகளிர் வந்து ஏ ஒவ்வொருத்தரும் உங்களுடைய கான்செப்ட் ஒன்று ஒன்றும் உங்களுக்கு ஒரு மனதில் தோணும், அதை எடுத்து செய்யுங்க, சக்ஸஸாக வந்து போகும். யாரும் எதுக்குமே வந்து பயப்படாதீங்க, போல்ட்டாக இருங்க. அதாவது பல பேர் வந்து பலதை சொல்லுவாங்க, எதையுமே காதில் எடுத்துக்காதீங்க. அதை தான் என்னுடைய அட்வைஸாக நான் சொல்கிறேன். ஏன்னா நான் அதுவும் வந்துட்டு நான் வந்து அது உணர்ந்து சொல்கிறேன். ஏன்னா நான் ஃபஸ்ட்டு வந்துட்டு ஆரம்பி ஆரம்பித்து நான் ஒன்று ஒன்று காய் அறுவடை பண்ணி நான் இந்த ஸ்டேட்டஸ், அதாவது வாட்ஸ்அப்பு ஸ்டேட்டஸ்லலாம் வைக்கும்போது இது என்ன கத்திரிக்காய், இது என்ன, இது வந்துட்டு வெண்டைக்கான்னு தெரியாதா அப்படின்னு நிறைய பேர் எனக்கு வந்து கா என்னை எனக்கு நேரடியாகவே கமெண்ட்ஸ் அடிப்பாங்க. இது இதை நீங்கள் சொன்னால் தான் தெரியுமா, இதில் ஒரு ஒரு சேனலில் வந்து இதுதான் கத்திரிக்காய், இதுதான் வெண்டைக்காய் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க. நான் அதெல்லாம் வந்து ஒரு பெருசாக எடுத்துக்க மாட்டேன். என்னென்னா அவங்களுக்கு இந்த அந் இந்த ஒரு மாடி இயற்கை விவசாயம் வந்து அவங்களால செய்ய முடியுமா? நமக்கு வந்து நம்மளால் செய்ய முடியுது, நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவங்களால செய்ய முடியாது, அதுக்காக அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்கன்னு சொல்லி நான் அதை வந்து ஒரு பெருசாக எடுத்துக்க மாட்டேன். சரிங்களா? அ அதெல்லாம் வந்து கடந்து தான் நம்ம ஒரு சில விமர்சனங்களை கடந்து தான் போகணும். அதுக்காக நம்ம வந்து சோர்ந்து போகக்கூடாது. நம்ம வந்துட்டு நம்ம எ நம்ம எதில் வந்து இறங்குறோமோ அதை வந்து சக்ஸஸாக வந்து செய்யுங்க. நான் அதை தான் நான் என்னுடைய ஒரு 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 இதாக சொல்கிறேன். என் மகளிர் தினத்தில் எனக்கு எனக்கு மனசில் உள்ளதை வந்து நான் சொல்கிறேன். எதுக்குமே வந்துட்டு எதுக்குமே வந்துட்டு யோசிக்காதீங்க. நம்மளால் என்ன முடியுமோ அதை செய்யுங்க. அதனால தான் நான் வந்து இதை வந்து சக்ஸஸாக ரொம்ப நேசித்து நேசித்து நான் வந்து நான் வந்துட்டு இந்த விஷயத்த பண்ணுறேன். அதோட அதையும் தாண்டி விதை பகிர்வு எனக்கு ரொம்ப மனசுக்கு பிடிச்சிருக்கு. ஏன்னா நண்பர்கள் எல்லாருக்கும் புதுசாக மாடித்தோட்டம் தொடங்கும் நண்பர்களுக்கும் நான் வந்து விதை பயிர் கொடுத்துட்ருக்கேன். அதோட கட்டிங்ஸ் எல்லாமே நான் கொடுத்துக்கிட்டுங்க. எனக்கு அதுவே மிகப்பெரிய ஒரு வெற்றியாக நான் நினைக்கிறேன். இன்னமும் வந்து பல பல நண்பர்களுக்கு இன்னமும் நான் வந்து கொடுக்கணும். இன்னமும் நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேங்க. இது வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அதனால் திரும்ப வந்து சொல்கிறேன், அனைத்து ந சகோதரிகள் அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்களுங்க. அனைவரும் இயற்கை விவசாயத்தை நேசிப்போம். நன்றி. Thank you.